இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆள்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும், அதுக்கு நான் கேரண்டி. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கணவனும் மனைவியும் லிஃப்ட்டில் 10வது மாடியிலிருந்து கீழே வந்துக்கிட்டு இருக்காங்க. 5வது மாடியில் அழகான இளம்பெண் ஒருத்தி லிஃப்டில் ஏறி அந்த கணவனுடைய பக்கத்தில் நிற்க, அந்த கணவனும் அவளுடைய அழகில் மயங்கி ஜொல் விடுகிறான். சிறிது நேரத்துக்கு பிறகு அவள் இவனுடைய கன்னத்தில் ஓங்கி அறைந்துவிட்டு, இனிமே இப்படி பண்ணுன செருப்பு பிஞ்சிரும் என்று சொல்லிவிட்டு அவனிடமிருந்து விலகி நிற்கிறாள். இவனுக்கோ தன்னுடைய மனைவி முன்னால் இப்படி அடி வாங்கி விட்டோமே என்று அவமானத்தில் லிஃப்டில் இருந்து இறங்கி வெகு நேரமாகியும் தன்னுடைய மனைவியிடம் பேசுவதற்கு வெட்கப்பட்டு வாயடைத்து நின்றான். பிறகு வீட்டுக்கு நடக்கிறார்கள். அப்போது மனைவி, ஏங்க அதையே நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, விடுங்க, ஏதாவது பேசிக்கிட்டே வாங்க என்று சொல்ல, அதுக்கு அந்த கணவனும், இல்லடி அந்த லிஃப்டில் நான் எதுவுமே பண்ணலடி என்று அந்த கணவன் அப்பாவியாக சொல்ல, அதற்கு மனைவி சொன்னால், அட அதை விடுங்கன்னு தான் சொல்கிறேன்ல, நீங்கள் சொல்லு விடுறதை பொறுக்க முடியாமல் நான் தான் அவள் இடுப்பை பிடிச்சி கிள்ளுனேன் என்று மனைவி சொல்ல, கணவனும், அடி பாவி சண்டாளி, இப்படி என்ன அடி வாங்க வச்சுட்டியேடி என்று சொன்னானாம். ஒரு நிமிஷம் இருங்க, அப்படியே இன்னொரு காமெடியான கதை ஒன்று பார்க்கலாம். கணவன் மிக சோம்பேறி, எந்த ஒரு வேலையும் செய்வதில்லை. ஒரு நாள் மனைவி அவனை நன்கு திட்டி கடைக்கு போய் காய்கறி வாங்கி வர வேண்டும் என்று சொல்கிறாள். அவனும் பையை எடுத்துக்கொண்டு கிளம்பினான். கடையில் அவன் முதலில் பார்த்தது வெண்டைக்காயை தான். எனவே 1 கிலோ வெண்டைக்காயை வாங்கி கொண்டு மனைவியின் பாராட்டை எதிர்நோக்கி மகிழ்வோடு வீட்டுக்கு வந்தான். வெண்டைக்காயை பார்த்த மனைவிக்கு பிரஷர் எகிரியது. என்னையா வெண்டைக்காயை பார்த்து வாங்க துப்பில்ல, எல்லாம் முத்தலா இருக்கு என கடிந்து கொண்டாள். மறுநாள் மனைவி சொல்லாமலே கடைக்கு அவன் புறப்பட்டான். கடையில் நல்ல பிஞ்சு வெண்டைக்காயை பார்த்து வாங்கினான். மனைவியிடம் இன்று எப்படியாவது பாராட்டை பெற்றுவிட வேண்டும் என்று கனவோடு கணவன் வீட்டுக்கு செல்ல அவனுக்கு மீண்டும் டோஸ் விழுந்தது. ஏயா இப்படி பிஞ்சு காயை வாங்கிட்டு வந்திருக்கியே, இதை குழம்பு வச்சா எல்லாம் கொல கொலன்னு போயிடுமே என்று திட்டினாள். அன்று இரவு முழுவதும் கணவன் தூங்கவில்லை. மறுநாள் எப்படியாவது மனைவியின் பாராட்டை பெற்றுவிட வேண்டும் என்ற வெறியோடு கடைக்கு கிளம்பினான். பிஞ்சும் இல்லாமல் முத்தலும் இல்லாமல் நல்ல வெண்டைக்காயை பார்த்து வாங்கி வந்தான். மனைவியிடம் கொடுத்து பாராட்டை பெற்றுவிடும் கனவோடு அதை அவளிடம் கொடுத்தான். வெண்டைக்காயை பார்த்த மனைவி அதை பார்த்தவுடன் சொன்னால், ஏயா உனக்கு வெண்டைக்காய் தவிர வேற காய்கறியே தெரியாதா என்று. மனைவி கணவனை திட்டணும்னு முடிவு பண்ணிட்டா அது காரண காரியமே தேவையில்லை, என்ன பண்ணாலும் திட்ட தான் செய்வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்படி பிடிச்சிருந்த இந்த வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.